வணக்கம் ஆனந்தி. சேலம் அரியானூர் சீரகாப்பாடி பகுதியில் உள்ள பிரபல தனியார் யூனிவர்சிட்டி வளாகத்தில் அமைந்துள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விடுதியில் நேற்று இரவு வழங்கப்பட்ட உணவை உட்கொண்ட மாணவ மாணவிகள் பாதிப்பு ஏற்பட்டு வாந்தி மயக்கம் வந்தது. தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அவர்களது மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இன்று காலை முதல் மேலும் அடுத்தடுத்து 70க்கும் மேற்பட்டோர் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் அனைவரையும் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் ஒரு சில மாணவிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரை 81 மாணவ மாணவிகள் உணவு உட்கொண்டு பாதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தகவல் அறிந்த சேலம் மாவட்ட மருத்துவ குழுவினர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தலைமையிலான குழுவினர் மருத்துவக் கல்லூரி விடுதிக்கு சென்று ஆய்வு செய்தனர். அங்கு சுகாதாரம் இல்லாமல் இருந்த உணவு கூடங்கள் மற்றும் பராமரிப்பு இல்லாத சமையலறை ஆகியவற்றை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அனைத்தையும் அப்புறப்படுத்தி உணவு சமைக்கும் கூடத்திற்கு சீல் வைத்து மூடினர். விசாரணை முடியும் வரை இந்த பகுதியில் சமைக்க அனுமதி இல்லை என்று கூறி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். தொடர்ந்து இந்த பாதிப்பு எப்படி ஏற்பட்டது என்ற அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் உணவின் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. உணவு சமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட தண்ணீரில் கலப்படம் இருப்பதாக அறிந்த அதிகாரிகள் 3 இடங்களில் தண்ணீரை ஆய்வுக்கு எடுத்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில் தரமற்ற உணவுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட உணவுகளில் புழு இருந்ததாகவும், அதே போல கெட்டுப்போன இறைச்சி உணவுகள் வழங்கப்பட்டதாகவும் அந்த விடுதியில் படிக்கும் மாணவர்கள் அதாவது தங்களுடைய மொபைலில் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தனர். இதற்கும் இந்த யூனிவர்சிட்டி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததான் தற்பொழுது 81 மாணவ மாணவிகள் பாதிப்புக்கு காரணம் என அந்த விடுதியில் உள்ள மாணவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனந்தி.